காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 81. மொழி ஆராய்ச்சியும் சமய சாஸ்திரமும். சிக்ஷை, வியாக்கரணம், இதற்கப்புறம் சொல்லப்போகிற சந்தஸ், நிருக்தம் ஆகிய இந்த 4 வேதாங்கங்களும் பாஷா சம்பந்தமான சாஸ்திரங்கள்தான். நம் மதத்துக்கு ஆதாரமான சாஸ்திரங்கள் என்று சொல்லிவிட்டு இப்படி மொழி ஆராய்ச்சியாகவும் இலக்கணமாகவும் இன்னும் செய்யுள் இலக்கணமாகவும் சொல்லிக்கொண்டே போகிறேனே. மத நூல் என்றால் சுவாமியை பற்றி, வழிபாட்டு முறைகளை பற்றி, பக்தி ஞானாதிகளை பற்றி, தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் வாழ்க்கை தர்மங்களையும் பற்றி சொன்னால்தானே சரியாயிருக்கும் என்று தோன்றலாம். வேதம் என்கிற விஷயத்தில் இப்படிப்பட்ட மத விஷயமாகவே கருதப்படும் சமாச்சாரங்கள் நிறைய வந்தன. இனிமேல் சொல்லப்போவதில் கல்பம், மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் முதலியவற்றிலும் இவ்விஷயங்கள் வரும். ஆனால் நடுவே இப்படி மத சம்பந்தமில்லாத மாதிரி தோன்றுகிற பாஷா சாஸ்திரங்களும் வருகின்றன. ஏனென்றால் வேத மதத்தின்படி எல்லாமே தெய்வ சம்பந்தமானதுதான். அதனால் இது மத விஷயம், இது மத விஷயம் இல்லை என்றே இல்லை. சரீர சௌக்கியத்தை செய்கிற வைத்தியம், அதாவது ஆயுர்வேதம், யுத்தம் போட உதவுகிற தனுர்வேதம், இவை கூட ஆத்ம அபிவிருத்திக்கு உதவுகிறவை என்பதாலேயே வித்யாஸ்தானத்தில் சேர்த்தார்கள். பொருளாதாரம், அரசியல் இவற்றை சொல்லும் அர்த்த சாஸ்திரம் கூடத்தான். வாழ்க்கையின் சகல அம்சங்களையும் எப்படி சீர்படுத்தி நடத்தினால் ஜீவன் பரிசுத்தி பெற்று மோட்ச மார்க்கத்தில் செல்ல முடியுமோ அதற்கு வழி சொல்லி தருவதால் தான் இவை யாவும் மத பிரமாண கிரந்தங்களாக மதிக்கப்படுகின்றன. இவற்றிலே பரமாத்மாவின் மிக உத்தம ஸ்வரூபமாக சப்தமே இருப்பதால் அது சம்பந்தப்பட்ட பாஷையின் சம்ஸ்காரத்தால் நமக்கு ஆத்மசேமத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்றே வியாக்கரணம், சிக்ஷை ஆகியன ஏற்பட்டிருக்கின்றன. சப்த பிரம்மவாதத்தை வியாக்கரணம் எடுத்துச் சொல்கிறது. சங்கீதத்திலே நாத பிரம்ம உபாசனை என்று சொல்வதும் இதிலே போன ஒரு கிளைதான். சப்தங்களை சரியாக தெரிந்து கொண்டு பேச்சாக பிரயோஜனப்படுத்தும் போது அதனால் சமாச்சாரங்களை தெரிவிப்பதோடு மட்டுமில்லாமல் நம்மையே சுத்தி பண்ணிக்கொள்ளவும் இந்த பாஷா சாஸ்திரங்கள் ஒத்தாசை செய்கின்றன. வியாக்கரணத்துக்கு நம் சம்பிரதாயத்தில் எத்தனை மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பது அதற்கு நடுநாயகமாக இருக்கிற பதஞ்சலியின் மகாபாஷ்யத்துக்கு கொடுத்திருக்கிற மகா பட்டத்திலிருந்தே தெரிகிறது. வேத பாஷ்யம், பிரம்மசூத்திர பாஷ்யம், உபனிஷத் பாஷ்யம், கீதா பாஷ்யம் என்று இப்படி பல பாஷ்யங்கள் பல ஆச்சாரிய புருஷர்களால் பண்ணப்பட்டிருப்பதாலும் அவற்றுக்கு கூட தராத மகா டைட்டிலை இந்த பாஷா சாஸ்திரத்துக்கே தந்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். வித்வானான ஒருவனுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையே சாசனம் பண்ணி கொடுத்தால் எத்தனை சந்தோஷம் உண்டாகுமோ அத்தனை சந்தோஷம் மகாபாஷ்யத்தை படிப்பதிலேயே ஏற்பட்டுவிடும் என்று ஒரு வசனம் இருக்கிறது.
மகாபாஷ்யம் வா பட்டனீயம் மகாராஜ்யம் வா சாசனீயம். பழைய ராஜாங்கங்களில் வியாக்கரண சாஸ்திர பிரச்சாரத்தை எவ்வளவு போற்றி வளர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு வேங்கி சாசனம் மாதிரி சமீபத்தில் ஒரு சான்று கிடைத்தது. முன்னே சென்ட்ரல் ப்ராவின்சஸ் என்று சொல்லி சுதந்திர இந்தியாவில் மத்திய பிரதேஷ் என்கிறார்களே, அங்கே தார் என்று ஒரு சம்ஸ்தானம் இருந்தது. இப்போது இந்தியன் யூனியனோடு சேர்ந்துவிட்டது. அந்த தார் தான் கொடை வள்ளலும் கலைகளையெல்லாம் போஷித்தவனுமான போஜராஜாவுடைய தலைநகரான தாரா என்பது. அந்த தாரா தார் பட்டணத்திலே ஒரு மசூதி இருக்கிறது. அந்த மசூதியில் ஒரு பொந்துக்குள் ஏதோ சம்ஸ்கிருத எழுத்துக்கள் தெரிவதாக வெளியிலே தெரிய வந்தது. ஆனாலும் அந்நிய மதஸ்தர்களில் இடமாக ஆகிவிட்டது. அவர்கள் அனுமதித்தால்தான் அங்கே போய் என்னவென்று பார்க்க முடியும். இதனால் எபிகிராபிக்கல் டிபார்ட்மெண்ட்காரர்களே ஒரு 10-15 வருஷம் ஒன்றும் பண்ண முடியாமல் சும்மா இருந்து விட்டார்கள். அப்புறம் சுதந்திரம் வந்து சில வருஷங்களுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன என்று பார்க்க போவது போல் போய் அப்புறம் மசூதிக்காரர்களிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அந்த பொந்தை பிரித்து பார்த்தார்கள். அதிலே ஒரு பெரிய சக்கரம் இருந்தது. அந்த சக்கரத்தில் ஏகப்பட்ட ஸ்லோகங்கள் எழுதியிருந்தது. அதில் உள்ள எழுத்துக்கள் தான் முன்னே தெரிந்தவை. ஸ்லோகங்கள் சொன்ன விஷயம் என்ன என்று பார்த்தால் அத்தனையும் வியாக்கரணம்தான். வியாக்கரணம் எவ்வளவு உண்டோ அவ்வளவையும் சக்கராகாரமாக பாடல்களாக அமைத்து ஆச்சரியப்படும்படியான சாட் ரூபத்தில் எழுதி வைத்திருக்கிறது. போஜராஜா காலத்தில் சரஸ்வதியின் ஆலயமாக இருந்த இடத்தில்தான் இப்போது மசூதி இருக்கிறது. வாக்தேவியான சரஸ்வதி ஆலயத்தில் பாஷா சாஸ்திரம் இருக்க வேண்டும் என்றே வேத புருஷனுக்கு வாக்குஸ்தானமான வியாக்கரணத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பெரிய சக்கரத்தை ஒரு பார்வை பார்த்தால் வியாக்கரணம் முழுக்க தெரிந்துவிடும் என்கிறார்கள். அதற்கு வழிபடத்தக்க பெருமை உண்டு என்பதாலேயே ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அந்த கோயில் மசூதியாக போய் அநேக வருஷங்கள் கழித்து வாக்தேவியின் அனுகிரகத்தால் இந்த சக்கரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை எபிகிராஃபி இலாக்காக்காரர்கள் அச்சு போட்டிருக்கிறார்கள். இங்கிலீஷிலும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். வியாக்கரணம் மாதிரியான சாஸ்திரங்களை கூட வெறும் லௌகீகம் என்று தள்ளாமல் பூஜார்கமாக வைத்து, அதாவது வழிபாட்டுக்கு உரியதாக வைத்து ராஜாங்கத்தாரே போஷித்து வந்திருக்கிறார்கள் என்று இதிலிருந்து தெரிகிறது.